ஒன்னும் செய்ய முடியாது இந்த வர்ணகுலத்தான் பதினாறாம் நூற்றாண்டு இப்ப பதினாறாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறுல ஒரு பெரும் வீரன் நம்முடைய மூதாதை நம்முடைய பாட்டன் இன்னைக்கு இருக்கிற தஞ்சை நாகப்பட்டினம் பகுதியிலே வாழ்ந்த ஒரு பெரும் மரவன் மிகப்பெரிய தளபதி கடற்படை தளபதி போர்ச்சுகீசியர் இங்கே ஆளுகிற போது தமிழர் நிலப்பரப்பையும் கடல் கடல் தளத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றவன் முயற்சிக்கிற போது ஒற்றை வீரனாக எதிர்த்து போரிட்டு அதை தகர்த்தவன் போர்ச்சுகீசிய வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய வரலாற்றை குறிப்பிடுகிற போது பெரிய எதிரி என்று இந்த வர்ணகுலத்தானை அந்த மக்களால் கெம் நாயக்கர் செம் நாயக்கர் என்று அழைக்கப்பட்ட வர்ணகுலத்தானை பெரிய எதிரி என்று குறிப்பிட்டிருக்கிறார் போர்க்குண காதல் போரையே காதலித்தவன் எழுதியிருக்கான் போர் காதலன் எழுதியிருக்கான் அப்படிப்பட்ட வீரன் வளைகுடாவின் சுரா என்று வர்ணிக்கப்பட்ட வரலாற்று குறிக்கப்பட்ட அதுவும் அவன் எந்த போர்ச்சுகீசிய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்டாரோ போராடினாரோ அவன் தன் வரலாற்று குறிப்பில் எழுதியிருக்கான் வளைகுடாவின் சுரா என்று அந்த வர்ணகுலத்தானுடைய வாரிசுகள் நாம் இந்த கிழக்கு கடற்கரை பகுதியும் யாழ்ப்பாணத்தையும் பெரும் தளபதியாக வீரமக்க தளபதியாக நின்று காத்து நின்ற தளபதி என்பதால் அன்னைக்கு அந்த நம்முடைய ஈழ தாயகத்தை நாண்ட இலங்கை மண்ணை ஆண்ட நம்முடைய மோதாதை சங்கிலியான் யாழ்ப்பாணத்தை காக்கிற படை தளபதியாக அவரை நியமித்திருக்கிறார் கடலையே கட்டிக்காத்த காப்பாத்தி அந்த வர்ணகுலத்தானுடைய வாரிசில் கடல்ல கால் வைக்க முடியல அந்த வர்ணகுலத்தானின் வாரிசான நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இங்கே பேசிய நம் தம்பி குறிப்பிட்டதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் நான் இங்கிருந்து விண்ணூர்தியில் பயணம் செய்தேன் ஆனால் அங்கிருந்த மன்னார் கடற்பரப்பில் அரை மணி நேரத்திற்கு மேலாக கடல் தான் நான் பயணம் செய்தேன் அப்போது சுற்றி படகுகளிலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நமது சொந்தங்கள் நாங்கள் விடுதலை புலிகளின் படகளை போறதை பார்த்துவிட்டு கையை கையை கையைசைத்தோம் எல்லாம் நம்மவர்கள் என்று தலைவரோடு பேசிக்கொண்டிருக்கும் சொன்னால் நம்முடைய நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கடற்பரப்பில் நம்முடைய மீனவச் சொந்தங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக மீன்பிடித்து திரும்புகிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள் என்று என் அன்பு தம்பி தங்கைகளே என் அருமை உடன்பிறந்தார்களே இன்னி ஒன்றும் நம்மளை செய்ய முடியாதவர்களால் தலைவர் முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழீழ மண்ணிலே போராட்டத்தை வீரஞ்செறிந்த அந்த விடுதலை போராட்டத்தை தாய் மண்ணை மீக்க காக்க போராடி அந்த புரட்சிகர விடுதலை போராட்டத்தை தொடர்ச்சியாக உறுதியாக தலைச்சின்றி செய்ய முடிந்தது என்றால் அதற்கு காரணம் கடற்பரப்பிலை நம் மீனவன் சொந்தங்கள் என்பதை அன்பு தம்பி தங்கிகள் மறந்து விடக்கூடாது கூடாது கடைசி நேரத்தில் கையெறு நிலையில் நிறுத்தப்பட்டு ரகோத்தமன் என்கிற அந்த புலனாய்வுத்துறை அதிகாரி அவர்கள் இன்று மறைந்து விட்டார் அவர் தொலைக்காட்சி வாதத்திலே எல் டிக்கு அவர் மொழி எல் டிக்கு போன அந்த ஆயுதம் எல்லா உதவிகளையும் கருணாநிதி அவர்கள் நிறுத்திவிட்டார்கள் துண்டித்து விட்டார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருந்த என்னிடத்திலே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நம்மவர்களை பிடித்து பிடித்து சிறையில் போட்டாலும் கடற்கரையில் என்னை கண்டுகொள்ளவில்லை ஐந்து ஆண்டுகள் அவர் ஆட்சியில் எனக்கு வர வேண்டியதெல்லாம் தடையின்றி வந்து கொண்டிருந்தது என்ன வந்தது மருந்து மாத்திரை ரத்த பொட்டலங்கள் அரிசி பருப்பு எண்ணெய் பெட்ரோல் டீசல் மண்ணெண்ணெய் இது போன்றது ஆனால் இவர் நம்மவர் தமிழ் தலைவர் என்கிறார்களே இவர் வந்துவிட்டால் என்றால் கடற்கரையை சுத்தமாக இறுக்கி மூடிவிட்டார் எந்த அத்தியாவசிய பொருளும் உள்நுழையவில்லை கொண்டு வர முடியவில்லை அதனால் நீங்கள் பேசி பாருங்கள் கடற்கரையில் ஏதாவது ஒரு ஓரத்தை தளர்த்தி விடச் சொல்லி என்றார் வந்தேன் அந்த செய்தியை சொல்வதற்கு பலமுறை முயன்றேன் அவர் தவிர்த்தார் தொடர்ச்சியாக இடைவெளி இடைவெளி நம் இனம் மொத்தமும் செத்தது ஒரு சகித்தார்கள் நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அனுபவித்தார்கள் ஒன்றரை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சிறை சிறைக்குள் தனி சிறை நானும் புத்தகங்களும் மட்டும்தான் இருளில் புத்தகங்களை இந்த குறைந்த வெளிச்சத்தில் படித்து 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 கொண்டிருக்கும் போது ஒரு முடிவெடுத்தேன் உங்கள் மகன் இவர்களை ஒழித்தாலே ஒழிய நம் இனத்திற்கு விடுதலை இல்லை இவன் ஒப்புக்கு அழுவான் உளமாற அழமாட்டான் இவன் நம்மை ஆள வேண்டும் என்று துடிப்பான் நம்ம வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டான் இவன் நம் மரணத்தை ரசிப்பான் ரத்தத்தை ருசிப்பான் நம் அக்காதங்கை தாலி அறுத்து நாம் அழுதான் நம் ஓலமும் ஒப்பாரியும் அவனுக்கு இசை போல இனிக்கும் ஏன் அவன் திராவிடன் நமக்கு வலிக்கும் ஏன் நாம் தமிழர்கள் நிலம் வேறு தொழில் வேறு ஆனால் மொழியும் இனமும் ஒன்று ரத்தமும் சதையும் ஒன்று அதனையும் புரிஞ்சுக்கணும் அவன் தொழிலால் மீனவன் நான் தொழிலான் வேளாளன் நான் செய்கிற தொழிலால் குயவன் நான் தொழிலால் வண்ணான் நான் தொழிலால் மருத்துவன் நான் தொழிலால் தச்சன் ஆனால் மொழியால் இனத்தான் நாங்கள் தமிழர்கள் ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படும் வள்ளுவ பெருமகனார் தந்தர்லிய மறை மொழியிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமது பாட்டானார் பாடி என்றால் என்னது ஒத்தது அறிவான் என்ன அறிவான் வண்ணா இருக்கணும் குயவன் இருக்கணும் நாவதன் இருக்கணும் நல்லா கொஞ்சம் மீனவன் இருக்கணும் வேளாண்குடி குடி இருக்கணும் எல்லோரும் இருந்தால்தான் சமூகம் வாழ முடியும் ஒருவன் ஒருவன் தயவு உதவி இல்லாமல் வாழ முடியாது இதை எப்படி சொல்றான் இதை உணர்ந்தவன் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படுவான் செத்து போன பிணம் இப்ப ஏன் கூடியிருக்கோம் அந்த குரலுக்கு பொருள் தெரியும் அறிந்தோம் வாழ்க்கைக்காக கூடியிருக்க அங்க வந்து பறையரினுடைய உடைய பஞ்சமின் நல மீட்புக்கு போறான் பறையர் எல்லாம் எங்கள் கூட நிற்பாருங்கிறது இல்ல மீனவ மக்களின் உரிமைக்காக போராடுகிறார்கள் மீனவர்கள் எங்கள் கூட நிற்பார்கள் என்பதற்காக அல்ல நாங்கள் மீனவர்களோட நிற்கிறோம் வரையர் பெருங்குடிகளோடு நிற்கிறோம் மீனவ சொந்தங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்காக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம் ஓட்டுக்காக அல்ல நாங்கள் பிறந்த நாட்டுக்காக நிற்கிறோம் அவ்வளவுதான் குறையை கேட்கிற இடத்தில் இல்லாமல் குறையை தீர்க்கிற இடத்தில் வைக்கமா வேணாமா என்பது முடிவெடுக்க வேண்டியது என் மக்கள்